ஜனாதிபதி கூட அன்றைக்கு சங்கிலியன் ஆண்ட மண்ணிலே, சங்கிலியனுடைய தலைநகர் இருந்த மண்ணிலே கூட்டம் போட்டு என்ன என்னவெல்லாம் பேசினார். அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. தையிட்டி விகாரை தொடர்பாக என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திலே காங்கேசன்துறை பிரதேசத்திலே தமிழ் மக்களுக்குரிய காணிகளை அபகரித்து சட்ட விரோதமாக கட்டப்பட்டிருக்கிற அந்த தையிட்டி பௌத்த விகாரை தொடர்பிலே என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது அதற்கு அவர் அளித்த பதிலெல்லாம், அந்த மேடையில் வைத்து அளித்த பதிலெல்லாம், இது பெரிய பிரச்சனை அல்ல, தமிழ் அரசியல்வாதிகள் இதிலே அக்கறை காட்டுகிற சிங்கள அரசியல்வாதிகள் விலகிவிடட்டும், தனியாக தமிழ் அரசியல்வாதிகள் என்று சொன்னால் அது கஷ்டம் என்பது அவருக்கு தெரியும். ஆகவே தமிழ் சிங்கள அரசியல்வாதிகள் விலகிவிடட்டும். யாழ்ப்பாண நாகவிகாரை பௌத்த குருவும் இந்த தையிட்டு விகாரை பௌத்த குருவும் இந்த காணி உரிமையாளர்களும் பேசினால் பிரச்சனை தீர்ந்துவிடும். எந்த விதமான கண்டுபிடிப்பு? நாட்டின் தலைவர் என்ற பொறுப்பிலே இருந்து கொண்டு பேசுகிற பேச்சா இது? சிந்தித்து பாருங்கள். எத்தகைய ஒரு அரசியல் புலுடா, அரசியல் மோசடி ஒரு கருத்தாக அன்றைக்கு ஜனாதிபதியால் அனுரகுமார திசநாயகாவினால் எங்கள் தமிழ் மண்ணில் வைத்து தமிழ் மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவர் பிரதம மந்திரி ஹரணி தேர்தல் பிரசாரத்துக்கு வந்தால் கூட்டம் போடும், மேடைகளில் பேசு, திரும்பி போய்விடும். இதுதான் ஜனநாயக நாடுகளிலே அரசியல் தலைவர்கள் பின்பற்றுகிற நடைமுறை. யாழ்ப்பாணத்திற்கு உத்தியோகபூர்வ விஷயம் என்றால் அது வேறு விஷயம், மந்திரியாக வந்தால் அது வேறு விஷயம். பிரசாரத்துக்கு வந்த பிரதம மந்திரி தனது கூட்டங்களின் நடுவிலே, அதுவும் ஆலய வளாகங்களிலே நடத்தப்பட்ட சில கூட்டங்களுக்கு நடுவிலே இடையே மிக வேகமாக ஒரு இடத்திற்கு ஓடி போனார். உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த யாழ்ப்பாணம் மாவிட்டபுர முருகன் ஆலயத்திற்கு ஓடி போனார். மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்திற்கு அவசரம் அவசரமாக போனார். ஐம்பது வருஷங்களுக்கு பிறகு அன்றைக்குத்தான் மாவிட்டபுரத்திலே கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதற்கு போவதாக இருந்தால் தேர்தல் காலத்தில் அதை செய்யக்கூடாது. பல்லாயிரம் பக்தர்கள் கூடியிருக்கிற அந்த நிகழ்விலே அரசியல்வாதிக்கு இடம் இருக்க முடியாது. அவர் பிரதமராக இருந்தால் அல்ல, வேறு என்ன மந்திரியாக இருந்தால். அங்கே ஓடி போனதிலே மாத்திரமல்ல, அவருடன் பாதுகாவலர்களும் போனார்கள். பூட்ஸ் சப்பாத்துக்களை அணிந்த பாதுகாவலர்கள், பாடி கார்ட்ஸ் அவருடன் கூட போனார்கள். ஆலயமே அல்லோல கல்லோலப்பட்டது. பக்தர்கள் நெருக்கடியை சந்தித்தார்கள். பிரதமர் வருகிறார் என்பதற்காக அவர்கள் சோதனையிடப்பட்டார்கள். இந்த நெருக்கடிகளை அங்கு கூடிய பல்லாயிரம் பக்தர்களுக்கு கொடுத்து பிரதம மந்திரி ஹரணி ஆலய தரிசனம் செய்துவிட்டு திரும்பி போயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, வெளியே வந்த பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு, அரசியல் ரீதியான கேள்விகளுக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். இதுதானா சட்டத்தின் ஆட்சி? இதுதானா இவர்கள் பேசுகிற அந்த உயர்ந்த ஜனநாயக கோட்பாடு? அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எப்படியாவது தேர்தல் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு மாவட்டபுரத்திலே பிரதம மந்திரி நடத்திய ஷோ ஒரு கண்காட்சி தான் இது. ஆனால் அவர் எதிர்பார்த்ததுக்கு மாறாக அது எதிர்ப்பலைகளை தோற்றுவித்தது. எல்லோரும் நாங்கள் உட்பட தமிழ் மக்கள் சார்பிலே அன்றைக்கு ஆலய வளாகத்துக்குள்ளே அடாவடித்தனமாக தன்னுடைய பாதுகாவலர் காவலர்கள் பூட்ஸ் காலடிகளோடு நடமாடுகிற அந்த நிலைமையை, பொதுமக்கள் சோதனையிடப்படுகிற அந்த கட்டாய நிலைமையை ஏற்படுத்தியதற்காக பிரதம மந்திரி மன்னிப்பு கோர வேண்டும் என்று கேட்கப்பட்டது. நான் கூட கேட்டேன். அது அவருடைய காதிலே விழுந்ததாக கூட அவர் காட்டிக்கொள்ளவில்லை. அவரோடு திரிகின்ற மந்திரிகள், தமிழ் மந்திரி நண்பர் சந்திரசேகர் கூட காட்டிக்கொள்ளவில்லை. ஹம்பாந்தோட்ட ஹைவேயிலே, ஹம்பா ஹம்பாந்தோட்ட கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையிலே விபத்து விபத்திலே சிக்கிக் கொண்டார். ஒரு சின்ன விபத்திலே சிக்கிக் கொண்டால் அன்றைய ஜனாதிபதி போன் பண்ணி விசாரிப்பார். நானும் நீங்கள் விபத்திலே சேர்த்தால் இந்த அரசாங்கம் கவலைப்படாது, அது தெரிந்தபடியும். ஆனால் சுமந்திரனுடைய காரோடு காருக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டால் அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விசாரிப்பார். சுமந்திரன் என்கிற இந்த நபர், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், தமிழினத்தினுடைய சாபக்கேடு, தமிழினத்தினுடைய சாபக்கேடு. அவரை கொண்டு வந்தவர்கள் சிலர் இப்பொழுது உயிருடன் இல்லை. ஆனால் அந்த நபர் கடந்த தேர்தலிலே தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பின்னரும் கூட இன்றைக்கு தமிழரசு கட்சியை தொடர்ந்து நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் தமிழரசு கட்சிக்குள்ளே ஆட்டம் போடுகிற நிலைமை நீடிக்கிற வரையிலே தமிழரசு கட்சியிடமிருந்து எதையும் நீங்களும் நானும் ஆக்கப்பூர்வமாக எதிர்பார்க்க முடியாது. அந்த நிலைமை மாறுமா, மாற்றப்படக்கூடுமா, கூடியதா என்பதை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் தமிழரசு கட்சிக்கு எதிராக தமிழ் தேசிய உணர்வு கொண்ட மக்களுடைய வாக்குகள் இந்த தேர்தலிலே, எதிர்வரும் தேர்தலிலே பலமாக ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே விழுமாக இருந்தால் அந்த நிலைமை மாறும். தமிழரசு கட்சியோடு இருக்கிற இந்த சுண்டலிகள், தமிழரசு கட்சியிலே இருக்கிற இந்த இந்த பரசைட்ஸ், அதாவது ஒட்டுண்ணிகள், தமிழ் தேசியத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிற சில தரகு தமிழர்கள் தமிழரசு கட்சி உறுப்பினர்களாலே விரட்டி அடிக்கப்படுவார்கள். அந்த நல்ல நாள் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்பொழுது முழுமையான ஒற்றுமை வரும். அதுவரையிலே ஒன்றுபடக்கூடியவர்கள் ஒன்றுபடக்கூடிய விதத்திலே இன்றைக்கு இந்த கொடியின் கீழே அணிவகுத்து நிற்கிற கட்சிகளோடு இந்த தேர்தலிலே தனித்திருக்கிற கட்சிகளில் சில கூட தேசியத்தின் பேரால் எதிர்காலத்தில் எங்களோடு இணைத்துக் கொள்ளக்கூடிய விதத்திலே ஒரு பலமான விடுதலை பாசறையாக, தமிழினத்தின் போர் வாளாக தமிழினத்தின் பாதுகாப்பு கவசமாக தமிழ் தேசிய பாசறை உங்களுடைய ஆதரவினாலே உறுதிப்படுத்தப்பட வேண்டும், வலுப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு வலிமை சேர்க்கின்ற விதத்திலே நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை சொல்லி உங்கள் தேசிய கடமையாக கருதி இந்த சத்திய போராட்டம் எதிர்வரும் மே ஆறாம் தேதி உலகுக்கு தமிழினத்தின் சார்பிலே உறுதியான ஒரு செய்தியை சொல்வதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டு.